வெள்ளிக்கிழமை காலையில் வெள்ளோடு ராசா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா மாமியாரோட அம்மா வீட்டு குலதெய்வம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமனாரோட தங்கச்சி வீட்டுக்கும் இதுதான் குலதெய்வம். அவங்க தான் இன்னைக்கு வந்து பொங்கல் வச்சு அபிஷேகம் வச்சுருந்தாங்க. அதுக்காக தான் வந்து நாங்கள் இன்னைக்கு வந்திருந்தோம் இந்த கோயிலுக்கு. சிநேகன் இதுக்காக அவங்க வீட்டு குலதெய்வத்துக்கு மாலை போட்டிருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட ஸ்பெஷலே அதுதானாமா. பரம்பரைக்காரருக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுப்பாங்களாமா. இதுல இருந்து அந்த வம்சாவளியில வந்தவங்க உள்ள அளவுக்கு பெருந்தன்மையா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரிய வருது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, நான் கோயில் கட்டினதுக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த கோயிலுக்கு வர்றேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது கோயிலோட அமைப்பு. மாமியார் இருந்திருந்தா என்ன வேண்டியிருப்பாங்களோ அதை தான் நானும் வேண்டிக்கிட்டேன்.